வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இறையாண்மை பத்திரதாரர்கள் கோரும் ஊழலுக்கு எதிரான பொறிமுறையை அமுல்படுத்த அரசாங்கம் எதற்கு தயங்குகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். அம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இறையாண்மை பத்திரதாரர்கள் முன்வைக்கும் நிபந்தனைகளில் மக்களின் அடிப்படை மற்றும் மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுவதோடு நல்லாட்சி மற்றும் ஊழலுக்கு எதிரான பொறிமுறையுடன் வலுவான கால அட்டவணை செயல்படுத்தப்பட வேண்டும். அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மை நிரூபிக்க இதன் மூலம் சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. எனினும் தேசிய சொத்துக்கள் மற்றும் வளங்களை அபகரிக்கும் லஞ்ச ஊழல் நிறைந்த அரசியல் கலாச்சாரத்தை பேணுவதே அரசாங்கத்தின் நோக்கமாக இருந்தால் எந்தவித கடன் நிவாரணமும் கிடைக்காது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த முன்மொழிவுகள் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையிலும் இருப்பதால் நல்லாட்சியை அரசாங்கம் அமல்படுத்த வேண்டும். இவற்றை மேற்கொள்வதால் ஒரு நாடாக நாம் வங்கிக் கடனுக்கான வட்டியை குறைக்கலாம். தேர்தலுக்கு முன்னர் ஊழல் அல்லது சுரண்டல் மற்றும் கொள்கைகளை அனுமதிப்பதற்கு அரசாங்கம் இந்த நிபந்தனைக்கு இணங்க தாமதப்படுகிறதா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்ற வளாகத்திலிருந்து இரண்டு கைதிகள் தப்பியோடியுள்ளன. திருட்டு குற்றச்சாட்டில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதி ஒருவரும் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒருவரும் வழக்கு ஒன்றிற்காக யாழ்ப்பாண சிறைச்சாலையிலிருந்து சாவகச்சேரி நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட போதே அவர்கள் தப்பியோடியுள்ளன. இருப்பினும் குறித்த கைதிகள் சுமார் முப்பது நிமிடங்களுக்குள் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளன. அதன் பின்னர் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இருவருக்கும் தலா ஆறு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தண்ட பணமும் விதிக்கப்பட்டுள்ளதுடன் அதனை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலும் ஒரு மாத கால சிறை தண்டனை விதித்து நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக தாம் பதவியேற்றது முதல் எந்தவித மோசடியும் செய்யவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா சிறிமாவோ பண்டநாயக்காவின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட போது இதனை குறிப்பிட்டுள்ளார். தான் மோசடி செய்திருந்தால் அதனை எவரேனும் வெளிப்படுத்துங்கள் என்றும் அவர் இதன் போது சவால் விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை அடுத்த வாரம் முதல் விநியோகிக்கப்படும் எனவும் பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய பாடசாலை விண்ணப்பதாரிகள் தமது பாடசாலைகளின் அதிபர்களின் ஊடாக பரீட்சை அனுமதி அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் விண்ணப்பதாரிகளுக்கு அஞ்சல் ஊடாக பரீட்சை அனுமதி அட்டைகள் அனுப்பி வைக்கப்பட உள்ளன. எதிர்வரும் ஆறாம் தேதி ஆரம்பமாக உள்ள கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை மே மாதம் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் எனவும் பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சைக்கு நான்கு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் தோற்ற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு தெற்கே ஆழ்கடலில் முன்னூற்றி எண்பது கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் கைதான பத்து பேரையும் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த பன்னிரெண்டாம் திகதி இலங்கை கடற்படை மற்றும் கடலோர காவல் படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பிலேயே எண்பத்தி மூன்று கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் நூற்றி எழுபத்தி ஒன்பது கிலோகிராம் ஐஸ் ரக போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த நிலையில் போதைப் பொருட்களுடன் கைதான சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை ஏழு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்வதற்கு காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். மக்களவைத் தேர்தல் முதல் கட்ட வாக்குப்பதிவு பத்தொன்பதாம் தேதி வெள்ளியன்று நடைபெறவுள்ள நிலையில் சென்னை உள்பட வெளியூர்களில் வசிப்போர் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க வசதியாக தமிழ்நாடு முழுவதிலும் பத்தாயிரத்தி இருநூற்றி பதினான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்குவதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னை கீழ்ப்பாக்கத்திலிருந்து இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. பாலைவன நாடான ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஒன்றரை ஆண்டில் பதிவாகும் மழை அளவு ஒரே நாளில் பெய்ததால் துபாய் நகரம் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. ஏராளமான சர்வதேச விமானங்கள் வந்து செல்லும் துபாய் விமான நிலையத்தின் ஓடுபாதையில் தண்ணீர் தேங்கியதால் தற்காலிகமாக மூடப்பட்டு விமானங்கள் திருப்பிவிடப்பட்டன. கடைகள், ரயில் நிலையங்கள், முக்கிய சாலைகள் போன்றவற்றில் நீர் தேங்கியதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு அரச ஊழியர்கள் வீட்டிலிருந்தே பணியாற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்ததை அடுத்து வாக்குப்பதிவுக்கு தேவையான பொருட்களை வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வேட்பாளர்களின் பெயர் மற்றும் அவர்களது சின்னங்கள் தாங்கிய பட்டியல், மருத்துவ உபகரணங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள், எழுது பொருட்கள் உள்ளிட்டவற்றை அனுப்பும் பணியில் தேர்தல் அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.